அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் மலக்குமார்கள் மூலம் உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு துவாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த துவாவிற்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சஹாபி அவங்கள கொலை செய்வதற்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அந்த சஹாபி அவங்க இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகையை தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்குறாங்க. அவங்க இதை ஓதி முடிச்சுட்டு பிறகு திரும்பி பார்த்த உடனே அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அனைத்துமே நெருப்பினால் எரியக்கூடியதாக இருக்குது. பக்கத்திலேயே ஒரு குதிரையில் ஒருத்தர் நின்றுட்டு சொல்கிறாராம், நான் தான் நாலாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலக்கு, நீங்கள் இந்த துவாவை ஓதன உடனேயே அர்ஷ் நடுங்கியது, நான் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டு உங்களுக்கு உதவி செய்வதற்காக நான் ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கஞ்சில் உம்மால் அப்படிங்கிற ஒரு கிதாபில் பதிவாயிருக்கு. இன்னும் ஹயாத்து சஹாபா போன்ற நூல்களில் பதிவாயிருக்கு. எனவே இது மிகவும் சக்தி வாய்ந்த அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உங்களுடைய பெரிய தேவைகள் இருக்குது, எங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்குது, உடனே எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகையை தொழுதுட்டு இந்த துவாவை ஓதி பாருங்க. அல்லாஹத்தாலா நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கலாம். இன்னும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே கொடுத்து விடலாம். ஏன்னா அவன் மகா சக்தி வாய்ந்த, அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி வாய்ந்த அன்பானவனாக இருக்கிறான். இப்போ அந்த ஒரு துவாவை நம்ம பார்க்கலாம். யா வதூது யா வதூது யாதல் அர்ஷில் மஜீத் யா முப்தியு யா முயீத் யா ஃபஆலு லிமா யுரீத் அஸ்அலுக பிநூரி வஜ்ஹிகல்லதி மலஅ அர்கான அர்ஷிக வ அஸ்அலுக பிகுத்ரதிகல்லதி குத்ரத பிஹா அலா ஜமீஇ ஹல்கிக வ அஸ்அலுக பிரஹ்மதிகல்லதி வஸஅத குல்லி ஷைஇன் லா இலாஹ இல்லா அன்த யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி. இந்த ஒரு துவாவில் வசாத்த குல்லி ஷைன் அப்படின்னு சொன்ன உடனேயே உங்களுடைய தேவைகளை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஓதிட்டு பிறகு லா இலாஹ இல்லா அன்த யா முகீசு அகிஸ்னி அப்படின்னு ஓத ஆரம்பிங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பானவனே, சங்கை மிகுந்த அர்ஷுக்கு சொந்தக்காரனே, நாடியதை நடத்துபவனே, நினைத்ததை செய்பவனே, அழியாத உனது ஆட்சியை வைத்து கேட்கிறேன். உன் அர்ஷை சுற்றி வளைத்திருக்கும் உனது வெளிச்சத்தை வைத்து கேட்கின்றேன். உன்னுடைய படைப்புகள் அனைத்தின் மீதும் உனக்கு அதிகாரம் உள்ளது. உனது கருணையை நான் உன்னிடம் கேட்கிறேன். மேலும் அனைத்தையும் உள்ளடக்கிய உன் கருணையை உன்னிடம் கேட்கின்றேன். வணக்கத்திற்குரியவனே, உதவி செய்யக்கூடியவனே எனக்கு உதவி செய், உதவி செய்யக்கூடியவனே எனக்கு உதவி செய், உதவி செய்யக்கூடியவனே எனக்கு உதவி செய். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. ஆனால் அரபி தெரியாதவங்களுக்கு இந்த துஆ ஓத கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை ஒரு முறை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. இதனுடைய பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உள தூய்மையோடு நீங்கள் உங்களுடைய தேவைகளை மனதில் நீயத்து வச்சுக்கிட்டு இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய தேவை இருக்குது, எனக்கு உடனே கபூலாகணும், அல்லது மிகப்பெரிய சிரமத்தில் நீங்கள் தவிக்கிறீங்க, அதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா நீங்கள் அதில் நிய்யத்து வச்சு நீங்கள் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகையை நிறைவு செய்த பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி நீங்கள் கேளுங்க. இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்கிடுவான். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக நீங்கள் இந்த துவாவை கேட்டீங்களோ அது உங்களுக்கு உடனடியாக கபூலாகும். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு துவா, ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். இந்த துவா கொஞ்சம் பெரியதாக இருக்குது, ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்டே கூட நீங்கள் இதற்கு பொருளை உணர்ந்து நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையுமே அவன் கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் உள தூய்மையோட நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே அவங்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையுமே நிறைவேற்றி தருவானாக. இன்னும் அதற்கு உதவி செய்யக்கூடிய வகையில் ஒரு மலக்குமார்களையும் நியமித்து உடனடியாக நமக்கு பதில் கொடுத்து உதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.